ஹாய் காய்ஸ், டுடே வந்துட்டு டீ பற்றி தான். தேயிலை எப்படி தயாரித்தாங்க, எப்படி வந்துச்சு, டீ நம்ம எப்போ குடித்தோம், எப்படி குடித்தோம், எதனால் குடிக்கிறோம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்தியாவில் பத்தொம்போதாம் நூற்றாண்டில் பிரிட்டிஷ்காரங்க இந்தியாவை ஆண்டபோது பெரிய அளவில் தேயிலை தயாரிக்கப்பட்டாங்க. அப்படி தயாரிக்கப்படும் போது அப்படி தயாரிக்கப்படும் போது அப்படி தயாரிக்கப்படும் போது இந்தியர்கள் வந்துட்டு வெளிநாட்டுக்காரங்களோட பழக்கத்தை நாமளும் நாமளும் கற்றுக்கலாம் அப்படின்ட்டு இல்லை, நாமளும் டேஸ்ட்டு பண்ணலாம் அப்படின்ட்டு டீ குடிக்க ஆரம்பித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரங்களில் பிரிட்டிஷ்காரங்க இந்தியா மக்களுக்கு டீ தேயிலை பயன்பாட்டையும் அதோட ஊக்குவிக்கிறதுக்காக பால், சர்க்கரை இந்த மாதிரியெல்லாம் சேர்த்து குடிக்கிறதுக்கு ஊக்குவிச்சாங்க, விளம்பரப்படுத்தினாங்க. அப்படி விளம்பரப்படுத்தும் போது இந்திய மக்கள் என்ன பண்ணாங்க, பாலில் வந் தேயிலையில் வந்துட்டு பால், சர்க்கரை இந்த மாதிரி சேர்த்து குடிக்க ஆரம்பித்தாங்க. அது மட்டும் இல்லை, ரயில் நிலையம், தெருவில் சின்ன சின்ன டவுனு, தெருக்கள் எல்லாம் டீ குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்குள்ள அவங்க விளம்பரப்படுத்துனதுக்கப்புறம் பத்தொம்போதாம் நூற்றாண்டுலையும் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு, அதாவது பெரிய அளவில் தேயிலை தயாரிச்சிட்ருக்கும் தே பெரிய அளவில் தேயிலை பயிரிடும் போது வெளிநாட்டுக்கு அதை எக்ஸ்போர்ட் பண்ணும்போது இந்தியர்களுக்கும் அந்த பழக்கம் எ யதார்த்தமாக வந்துருச்சு. அப்படி வந்த ஒரு விஷயந்தான் தேயிலை. டீ குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இப்போது டீ குடிக்க ஆரம்பிச்சுட்டு டீ குடிக்காமல் என்னால் எந்த வேலையும் செய்ய முடியாது. காலையில் எழுந்திரிச்சா ஃபஸ்ட் டீ தான் குடிக்கணும் அப்படிம்பாங்க. அது மட்டும் இல்லை, டீயில் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. டீயில் ஏலக்காய், இஞ்சி இந்த மாதிரி புதினா, எலுமிச்சை இந்த மாதிரிலாம் சேர்த்து பல வகை சுவைகளில் தேயிலை தயாரித்து குடிக்கிறாங்க. அப்படி குடிக்கிற டீ நீங்கள் குடிச்சிருக்கீங்களா அப்படின்ட்டு டேஸ்ட்டு பண்ணிங்களா அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, தேயிலை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறது எனக்கு சொல்லுங்கள். தேயிலை வந்ததுக்கு காரணமே இப்படி தான் வந்தது. இந்தியாவில் பத்தொம்போதாம் நூற்றாண்டுலேருந்து ஆரம்பித்தது. அதுலேருந்து வந்தது தேயிலை. அதுக்கு முன்னாடியெல்லாம் தேயிலை கிடையாது. இந்தியாவில் தேயிலை வந்து பூர்வீகமானது கிடையாது. அப்போ இருந்து பயிரிடப்பட்ட வெளிநாட்டுக்காரங்க பயிரிடப்பட்டதுனால தான் இப்படி வந்தது தேயிலை. அது மட்டும் இல்லைங்க, நானும் டீ குடிக்க மாட்டேன். ஆனால் தேயிலை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீ டீ குடிக்கிறது எனக்கு பிடிக்கல, என் உடம்புக்கு ஹெல்த்தாகவும் தெரியல. நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களை நீங்கள் எப்படி போடுவீங்கன்னு எனக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். பாய்.